Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்ட் டைம்ஸை பரவலாக பேசிட்டு வந்த நம்ம நீயா நானாவோட ஸ்ட்ரே டாக் எராடிகேஷன், அதாவது தெருநாய்க்களை அகற்றணும், இல்லை தெருநாய்க்களுக்கும் தெருவில் இடம் இருக்கு, உரிமை இருக்கு அப்படின்னு பேசுனது ரொம்ப எல்லாராலையுமே பேசப்பட்ட ஒரு தலைப்புன்னு சொல்லலாம். அதுல ஒருத்தர் ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாரு, நம்ம இந்தியன் லா படி இது குற்றம்னா குற்றம் தான் அப்படின்னு.
ULB urban local bodies act section 107 of 2 அது என்ன சொல்லுதுன்னா, நாய்கள் அதிகமாக இருந்தால், பன்னிகள் அதிகமாக இருந்தால் அப்புறப்படுத்த வேண்டும். BNS எடுத்துக்கங்க, 270, 71, 72, நாய்கள் தெருவில் இருப்பதே ஒரு பப்ளிக் நியூசன்ஸ் அப்படிங்குது.
நீயா நானா ஷோல பார்த்த மாதிரி உண்மையா இதோட கிரவுண்ட்ல இருக்க பிரச்சனை என்ன, இதோட ரூட் காஸ் என்ன, இது எதனால ஆச்சு, இது என்னவா மாறிட்டு இருக்கு?
See, I would like quote something. Gopi was our only anchor தான் அவர். ஆனால் அவர் வார்த்தை சொன்னார் கடைசியில் க்ளோஸ் பண்ணல. அவர் வந்து இந்த மிருக நல ஆர்வலர்னு வந்திருந்தாங்களே, அவங்கள பார்த்துட்டு நீங்கள்லாம் ரொம்ப இன்னசென்ட், அதனால் ரொம்ப கலிபலாக இருக்கீங்க, உங்களை வந்து யாரோ ஒருத்தவங்க யூஸ் பண்ணுறாங்க, நீங்கள்லாம் ஸ்லீப்பர் செல் மாதிரி உங்களை மிஸ்கைட் பண்ணுறாங்க, யூஸ் பண்ணுறாங்கன்னு ஒரே ஒரு லைனில் சமரைஸ் பண்ணிட்டார்.
ம் ம்
பிரில்லியன்ட் ஆஃப் கோபி, அதான் சொல்லணும் நம்ம. ஏன்னா எல்லாராலையும் அந்த மாதிரிலாம் சம்மரைஸ் பண்ண முடியாது. ஒருத்தர் பார்த்துட்டு அவங்க பேசுகிறத வச்சுட்டு ஒரே லைனில் இதுதான் எங்களுடைய புரிதல் அவங்கள பற்றி. அது அவர் வந்து அவருக்கு யாருமே சொல்லலை, அவரே வந்து சம்மரைஸ் பண்ணார். அதுதான் உண்மை. இந்த மிருகத்துக்கு சோறு போடுறேன், இந்த மிருகங்களுக்கு பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த கிளம்புற கும்பலே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம்லி இக்னோரண்ட். அவங்களுக்கு வந்து இந்த நாயை பற்றி ஒழுங்காக தெரியாது, நாய்க்கு எதுக்கு சோறு போடுறவங்கன்னு தெரியாது, நாயினால் வர உபாதைகளும் தெரியாது. ஆனால் நாயை கட்டி பிடிச்சிட்டு அது வந்து சரி நாய்க்கு 2 பிஸ்கட் போட்டிங்கன்னா வாலாட்டி கொஞ்சம் உங்களோட எல்லா நாய்க்கும் அந்த இது இருக்குது. ஸோ they feel ஒரு ரிலீஃப் கிடைக்குது அவங்களுக்கு. அவங்க வந்து வீட்டில் ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருக்கலாம், இல்லை ஜாபில் ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருக்கலாம், இல்லை கம்பேனியன் ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட பிரச்சனை இருக்கலாம். அந்த மாதிரி இடத்துல அந்த நாய்கள்கிட்ட வந்து இவங்க வந்து அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு பிடிப்பு வருது. அதனால இவங்களுக்கு வந்து ஒரு விமோச்சனம் கிடைக்கிறதுனால அவங்க க்ளோஸ் ஆகிடுறாங்களே தவிர அவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக சட்டம் பற்றியும் தெரிய மாட்டேங்குது, நாயுடைய குணாதிசயங்கள் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இப்போ நாய் வந்து கட்டிப்பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. நாய் வந்து தன்னுடைய உடம்பில் அனைத்து பாகங்களையும் நம்ம நாக்கால தான் சுத்தம் செய்யும். அதில் வந்து அதனுடைய மலவாசல் கூட சுத்தம் செய்யும், சிறுநீரகத்தை சுத்தம் செய்யும், சிறுநீரக இது குழாயை. ஸோ இப்படிலாம் பண்ணையில் அது வாயிலே அவ்வளோ கிருமிகள் இருக்குது. நாயை வாயிட்டு வாய் முத்தம் கொடுக்குறவங்க இருக்காங்க கட்டிப்பிடிச்சி. ஸோ அதுலேருந்து அவங்க வாய்க்கு அத்தனை நோயும் போக வசதி இருக்குது. இன்னொருத்தர் அன்றைக்கி ஒரு சின்ன ஒரு குட்டி நாய் எடுக்கையில் ஒரு அத்லீட் நார்த் இந்தியாவில் சின்ன நாய் கீறி குட்டி நாய் ஒரு காணிக்கா விட்டார், ரேபிஸ்ன்னு செத்துட்டார். அது மாதிரி நிறைய விஷயங்கள்ல அவங்க அதை வந்து தப்பு பண்ணிட்டு ஃபஸ்ட்டு நாய்க்கு சோறு போடையில் அது நாய் சாப்பிடுது, பசியில் இருக்க நாய் சாப்பிடல, நமக்கு ஒரு திருப்தி கிடைக்குது. பட் அது அடிக்ஷன் ஆகிடக்கூடாது. அது ஆக்சுவலாக இவங்களுக்கு தெரியாமல் ஒரு அடிக்ஷன் ஆகுது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனநோய். ஏன்னா ஒரு வீக்கான பர்சனுக்கு தான் அது நடக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு நாய்க்கு போடுறாங்க, அடுத்த நாள் இன்னொரு நாய் இருக்குது அதுக்கும் போடுவாங்கிறான், அடுத்த நாள் அந்த வீட்டில் இருக்கா போயிட்டு பக்கத்தில் அத்தனை நாய்க்கு போடுறாங்க, அப்புறம் பக்கத்து தெருவுக்கு போகிறாங்க. இதுவே அந்த நோயாக இன்க்ரீஸ் ஆகிட்டு போகுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த நாய்க்குட்டிகளை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு, சரி தெருவில் இருக்க நாய் கடவுளுடைய நியதி என்னென்னா 10 குட்டி போட்டால் அதில் ஒரு குட்டி 2 குட்டி தான் பிழைக்கணும்.
ஃபார் சிம்பிள் ரீசன், அப்போ தான் அந்த ஈக்கலாஜிக்கல் பேலன்ஸ் இருக்கும். இல்லைன்னா ப்ரிடேஷன் ஜாஸ்தியாகிரும். நாய் அதிகாக அதிகாக பறவைகள், சின்ன விலங்குகள் எல்லாமே அழிக்க ஆரம்பிச்சிடும். It's invasive species அப்படிம்போம், சீமை கருவேல மாதிரி. ஸோ நாய்க்கு பெருக ஆரம்பிச்சதே இவங்களால தான். இது ரெண்டாவது விஷயம். ஃபஸ்ட்டு வந்து அவங்க நாய்களுக்கு சோறு போடுறது, ரெண்டாவது பெருக ஆரம்பிச்சதே இவங்களால தான். திரும்ப திரும்ப அனாதையாக்கி ரோட்டில் விடப்படுகிறது. மூணாவது இன்னொரு கும்பல் இருக்குது, எல்லா நாயையும் சேர்த்து வீட்டை வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு குட்டி எடுத்துகிட்டு வருங்க. இது அடிக்கடி இந்த கோட் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு லேடி, இப்போ அந்த காலத்தில் கேர்ள், அவங்க யங்காக இருக்கையில் அவங்க வந்து ஒரு விமான பணிப்பெண்ணாக இருந்தாங்க. அப்புறம் அந்த விமானம் மூடிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்க, நம்ம ஒரு பெரிய அஞ்சு நட்சத்திர ஹோட்டலில் ரிசப்ஷனாக போனாங்க. அந்த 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 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு வர்ற எல்லா ஆண்களுமே இவங்களை போயிட்டு how about coffee, how about lunch, இவங்களை போயிட்டு கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணாத ஆளே கிடையாது. வாங்க காஃபி போகணும், ஏன்னா அவ்வளோ அழகாக இருப்பாங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணுது, ஒரு நாய்க்குட்டியை தூக்குது. நான் talking about 20 years முன்னாடி ஒரு நாய்க்குட்டி எடுத்துகிட்டு வந்துச்சு. இன்றைக்கி அந்த பொண்ணுக்கு 40 வயசுக்கு மேலே இருக்கும், 40 வயசு 50 வயசு டச் பண்ண 40 45 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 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 கிரவுண்ட் ப்ராப்பர்ட்டியில் 100 நாய்களோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அந்த வீட்டு பக்கம் எவனும் போகிறதுக்கே ஆசைப்பட மாட்டான்.
எந்த ஊர்ல? சென்னை தாங்களா?
சென்னையில் தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா அம்மா வெளிநாட்டில் இருக்க, வெளியூரில் இருக்காங்க. சென்னை இந்தியாவுக்குள்ளே தான். அவங்க வந்துட்டு அவங்க கூட அந்த நாய் இருக்கிறதுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா 100 நாயில் பாருங்களேன், அது மலம் கழிக்கும். 100 நாயினா ஒரு நாளைக்கு 2 வாட்டி மலம் கழிக்கும், 2 வாட்டி சிறுநீர் கழிக்கும். யோசிச்சு பாருங்கள் என்ன ஆகும் அந்த இடம். ஹைலி அன்ஹைஜீனிக், ரொம்ப சுகாதார சீர்கேடு. அதெல்லாம் பக்கத்து வீட்டில் இருக்கவங்களாம் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். இவங்க சண்டை போட்டுக்கிட்டு இவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் வருது. இந்த மிருக நொல்ல ஆர்வலர்கள், நொல்ல ஆர்வலர்கள் அப்படின்னு சொல்லுவாங்களே, நல ஆர்வலர்கள், இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாலும் அவங்க அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவங்க வாழ்க்கையும் போச்சு, அந்த 100 நாய்கள் வாழ்க்கையும் போச்சு. நாளைக்கு அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த 100 நாய்களுக்கு சோறு தண்ணி கிடைக்காது. இந்த மாதிரி 3 விதமான பிரச்சனைகள் இங்கே இருக்குது. ஒன்று, நாய்க்கு சோறு போடுறது. ரெண்டாவது, நாய்களை காப்பாற்றுறேன்னு பெருக்கி விடுறது. மூணாவது, அந்த நாய்களே எடுத்து தங்களுடைய வாழ்க்கையே சீரழித்து கொண்டு. இந்த ஈசிஆரில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 5000 நாய்கள் இந்த மாதிரி பிடிச்சிட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. பெண்கள் தான் முக்கிய. அதுவும் சாதாரண பெண்மணி இல்லை, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் கூட வச்சுக்கிட்டு இருக்காங்க. Can you believe it? She's retired IAS officer. அவங்க இந்த மாதிரி நாய்களை வச்சு காப்போம் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு இது எல்லாமே ஒரு முட்டாள்தனம் தான் நம்ம சொல்லணும். இதெல்லாம் வந்து இது வந்து டீப்பாக அனலைஸ் பண்ணிங்கன்னா இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் டிஸார்டர். இப்போ சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு, நாய்களுக்கு தெருவில் சோறே போடக்கூடாது. போட்டால் கார்பரேஷனில் ஒரு ஹெல்ப் லைன் போடுங்க, யார் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் யார் போடுறாங்களோ அவங்க மேலே தண்டனை வாங்கி கொடுங்கள். நாய் அதிகமாக விரட்டுது கடிக்குதுன்னு அந்த நாய்களை அப்புறப்படுத்துங்க அப்படின்னு they court ஆர்டர்லேயே இருக்குது. இப்போ தமிழ்நாடு மிருகநல வாரியமில் ஒரு கேர்ள் இருக்காங்க, லேடி இருக்காங்க. அவங்க வந்து இன்டர்வியூ கொடுக்குறாங்க முதல் நாள். என்னென்னா, இந்த மாதிரி நாய்கள் சாப்பாட்டெலாம் எப்படி இருக்கும்? நீங்கள் கார்ப்பரேஷன் வந்து சாப்பாட்டுக்கு ஒரு இடம் ஒதுக்க சொல்லியிருக்காங்க, அது வரைக்கும் நீங்கள் சாப்பாடு போடுங்க. சரி, சட்டம் என்ன கோர்ட் சொல்லியிருக்கு, சாப்பாடு போடக்கூடாது, தண்டனை கொடுங்கன்னு இவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க ஒரு இன்டர்வியூவில். அதுக்கு நான் வந்து அப்ஜெக்ட் பண்ணுறேன், இதுக்கு இல்லை, இது நீங்கள் உங்களுக்கு சட்டம் புரியாமல் பேசுகிறீங்க, நீங்கள் தண்டனைக்குரிய குற்றம், இதை கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் கொடுத்தனா உங்களை தண்டனை கொடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி புரிதல் இல்லாமல் நிறைய அரைவேக்காடுகளாகவும் நம்ம ஷோவில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சரி அவங்கள தப்பு சொல்ல முடியாது, அவங்களுடைய என்ன சொல்கிறது சுய புத்தியோ அவங்களுடைய அறிவோ ஓரளவுக்கு தான் இருக்குது. நாயை மேலே பாசம் வச்சுருக்காங்களே தவிர அது நல்லதா கெட்டதா, அதனால் நல்லது நடக்குதா கெட்டதா, அதை வந்து அவங்க புரிஞ்சிக்கிற ஏரியா. ஏன்னா நம்ம ஷோவில் கூட பார்த்தோம், ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, என் குழந்தைய வந்து 3 நாய் கடிக்குது, 2 விரட்டிட்டேன், உன்னால் கடிக்க முடியல, அப்பா என்னை காப்பாற்றுன்னு என் பையன் சொல்கிறான், என்னை அப்பாவாக இருந்தாலும் என்னால் பண்ணலை, நமக்கெல்லாம் அப்படி மனசை உருக்கிடுது. இன்னொரு அப்பா சொல்கிறாரு, நாயை அவாய்ட் பண்ணுறக்கா ஆட்டோவை திருப்பினேன், 6 வயசு குழந்தை குழியில் ஒன்று செத்துருச்சு அப்படிங்கிறாரு. அப்போ கூட அவங்களுக்கு அந்த அனுதாபங்கிறதே வரமாட்டேங்குது மனுஷன் மேலே. அவங்க வந்து இல்லை நாய் தான் கரெக்டு அந்த மாதிரி பேசுகிறாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்கள்ட்ட நீங்கள் ஆர்கியூ கூட பண்ண முடியாது. இதனால தான் அந்த பிரச்சனையே. அவங்களோட நீங்கள் இப்போ இந்த ரோட்டில் வந்து நாய்களை இருக்கணும். இப்போ நாய்கள் இன்னொரு விஷயம் எடுத்துக்கணும், நாய்களும் அவதிப்படுது. நம்ம என்னென்னு பார்க்குறோன்னா இந்த ஹோல் டாப்பிக்கில் நாய்கள் ரொம்ப அவதிப்படுது. ஸோ இது வந்து நோயோடு தான் தெரியுது இந்த நாய். அதுகளுக்குன்னு வந்து வேக்சினேஷன் போட்டு அந்த நோயெல்லாம் தடுப்பு பண்ணி அதை காப்பாற்றுறது கஷ்டம். ஏன்னா ஒரு நாயை நீங்கள் பிடிச்சிங்கன்னா ஊசி போடுறதுக்கு 9 நாய் ஓடி ஒளிஞ்சிரும். ஸோ அது வந்து மேன்ஸ் பெஸ்ட் ஃப்ரெண்ட், மனிதனின் ஒரு முக்கியமான நண்பன், ஆகச்சிறந்த நண்பன் அப்படிங்கிறோம். It's a true. அது ரொம்ப லாயல் டாக். நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வந்தோம்னா குதிக்கும் நம்மளை பார்த்துட்டு. வீட்டில் ஒய்ஃபு குழந்தையெல்லாம் நம்மளை குதிக்கிறாங்களோ இல்லையோ சந்தோஷத்தில் அம்மா நாய் குதிக்கும். அதுவும் ஒரு 3 நாள் போயிட்டு வந்தீங்கன்னா, நான் ஒரு நாய் வச்சிருந்தேன் சட்டையெல்லாம் கிழிச்சு விட்ரும், அந்தளவுக்கு சந்தோஷம் இருக்கும் அதுக்கு. ஸோ it's லா. அதை வந்து நீங்கள் தெருவில் விட்டு வளர்க்குறேங்கிறதே ஒரு பைத்தியகாரத்தனமாக தெரியுது எனக்கு. ஏன்னா ரொம்ப ரிசர்ச் பண்ணிட்டேன். இது எனக்கு வந்து சாதனை, எனக்கு சின்ன வயசு கிடையாது, 56 இயர்ஸ் ஓல்டு தான். இந்த நிறையா பார்த்துட்டு நிறையா ரிசர்ச்சும் பண்ணிட்டேன். ஒரு நாயை தெருவில் வச்சு வளர்க்குனுங்கிறது ஒரு குழந்தைய தெருவில் வச்சு வளர்க்குறேன். இவங்க பார்த்தீங்கன்னா பேசுவாங்க, என் குழந்தை என் குழந்தைம்பாங்க. உன் குழந்தைய தெருவில் விட்டு வளர்ப்பியா? இதுதான் பேசிக் கொஷின். அது உங்களை கடிக்காமல் இருக்கணும்னா அது நார்மல் பிஹேவியர். அந்த நார்மல் பிஹேவியர் அதை எக்ஸிபிட் பண்ணாது, அது கடிச்சு தான் தீரும். ஸோ இதுதான் இந்த புரிதல் உங்களுக்கு வந்துருச்சுனாலே வந்து அந்த கிளாரிட்டி வந்துடும். அந்த கிளாரிட்டி இல்லாட்டியும் கடைசி வரைக்கும் இப்படி தான் இருப்பாங்க. கொடி பிடிச்சிக்கிட்டு நாய் தெருவில் இருக்கணும்பாங்க. அதுவே ஒரு தவறான விஷயம். ரெண்டாவது, அந்த நாயை தெருவில் விட்டா கூட பரவாயில்லையே, அதுக்கு கருத்தடைங்கிற பேரில் அதனுடைய இருக்கிற ஒரே தொழில் இல்லை ஒரு சந்தோஷங்கிறது இனவிருத்தி பண்ணுறது. அதையும் நீங்கள் தடுத்துடுறீங்க. அதுக்கப்புறம் நான் கடைசி வரைக்கும் அந்த சாப்பாடு போட்டேன்னா நீங்கள் நான் தான் கருணை உள்ளம் படைத்தோன்னா ஆக்சுவலாக அப்சர்ட், பைத்தியத்தனமாக இருக்குது.
இப்போ பாத்தீங்கன்னா இந்த இஷ்யூ ரொம்ப நாளா இருக்கு, ரொம்ப வருஷமா இருந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. 2006ல கூட இதை வேற விதமா வந்து ஹேண்டில் பண்ணாங்க. இப்போ இது வந்து இதை ஸ்டெர்லைஸ் பண்ணி விடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச்சு இருக்கும்போது இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு நினைக்கிறீங்க? எங்க இதை ஆரம்பிச்சு?
சரி, இந்த பிரச்சனை வந்து 20 வருஷமாக இருக்குது. என்னைக்கு இந்த மிருகத்தை வந்து கொல்றது இல்லை என் நாய்களை, இதை வந்து கருத்தடை பண்ணி விட்டுருவோம் அப்படின்னா 2001 தான் ரூல்ஸ் வருது. 1995ல சென்னையெல்லாம் நிறுத்திட்டாங்க. ஏன்னா அந்த ப்ளூ கிராஸ் ஓனர் ஒரு காரணம், மேனகா காந்தி ஒரு காரணம்.
தங்களை மிக அதிக கருணை மிக்கவர்களாக காட்டிக்கொள்ள இவர்கள் எடுத்த ஒரு முடிவு தான் அது. நாயை பற்றி உங்களுக்கு எந்த கரிசனமும் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு முடிவு நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து இந்தியாவில் வந்து 1 கோடி நாய் இருந்திருக்கலாம் 20 வருஷம் முன்னாடி. இன்றைக்கி 6 கோடி நாய் இருக்குது. அந்த 1 கோடி நாய் இருக்கையில் நீங்கள் யோசிக்க வேண்டியது, சரி இதெல்லாம் கருத்தடை பற்றி பண்ணணும்னா எத்தனை நாள் ஆகும், அதுக்கு எவ்வளோ செலவாகும், அதோட முக்கியமாக கருத்தடை செய்வதற்கு டாக்டர்கள் வேண்டும். இத்தனை டாக்டர் நம்மள்ட்ட இருக்காங்களா யோசிக்கவே இல்லை. ஸோ இதனால் மக்கள் மட்டும்தான் அவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த நாயும் எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு 20 வருஷமாக நாய் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. ஒரு ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்கள், ஒரு லேடியை ஆப்ரேட் பண்ணுறாங்க, ஓவரிஸையும் யூட்ரஸையும் எடுத்துட்டாங்க, ஒரு உமன், ஓகே. அவங்கள சோறு தண்ணி இல்லாத இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு நீ பொழைச்சிக்கன்னு விட்டா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அந்த வலி என்ன, அனஸ்தீசியாலாம் போயிடும், அப்புறம் வலி இருக்கும். ரெண்டாவது சாப்பாடு போகணும், சின்னத்துக்கு பக்கத்தில் இருக்கவங்களாம் மற்ற நாயெல்லாம் கடிக்குதுன்னா என்ன நிலமையில இருக்கும் இந்த நாய். இந்த நாய்கள் ஆக்சுவலாக 20 வருஷமாக இந்த நான் சொன்ன இந்த 3 விதமான மக்கள், இந்த மிருக நல நொல்ல ஆர்வலர்கள்னு இந்த நாயை கொடுமைப்படுத்திக்கிட்டு இவங்க சந்தோஷமாக இருந்திருக்காங்க. இதுதான் பாட்டம் லைன். இந்த நாயை 20 வருஷமாக கொடுமைப்படுத்தி சீரழிச்சு அதில் வந்து கார்பரேஷனுக்கான துட்டு வேறு பண்ணுறான். ஒரு நாய்க்கு நீ உங்களுக்கு கடிச்சுன்னா 2000 ரூபா நீ ஊசி போடணும், கரெக்ட்? அது வந்து ஃபார்மா கம்பெனி, அவன் ஒரு மாஃபியா, அவன் அந்த பக்கம் ஜாலியாக இருக்கான், வேக்சின் மாஃபியா. அப்புறம் நாய்க்கு கருத்தடைன்னு 2000 ரூபா எழுதுவானுங்க. நாய்க்கு ஊசி போடுறேன்னு, அதாவது இந்த தடுப்பூசி போடுறேன், அது 1000 ரூபா எழுதுவானுங்க. மூணாவது நாய்க்கு இப்போ என்ன பண்ணுறான்னு, காசு வந்து இன்னும் பண்ணலாம்னு சொல்லிட்டு QR collar நாய்க்கு எதுக்குடா QR collar போடுறீங்க? அதை ஸ்கேன் பண்ணி நான் ஜிபே பண்ண போகிறானா? அது QR collar அதுவும் பார்த்தான்னு இப்போ என்ன பண்ணுறானுங்க, வந்து ஸ்கேன் பண்ணி பிடிக்கணும். என்ன இது ஒரு QR collar பண்ண மைக்ரோ சிப் போடுறானுங்க நாய்க்கு. ஸ்கேனரில் QR கோடும் மைக்ரோ சிப்பும் ஆல்மோஸ்ட் சேம் அப்ஜெக்டிவ் தான். அதை போட்டுட்டு அதுக்கு ஒரு 1000 ரூபா, கிட்டத்தட்ட 6000 ரூபா ஒரு நாய்க்கு. 6 கோடி நாய் இந்தியாவில் இருக்குது. 6000 ரூபாயில் பெருக்குனீங்கன்னா 36,000 கோடி is the business potential with street dog. இதனால தான் இன்னொரு ரீசன் இதை எடுக்கிறது. நாயை வந்து வச்சு ஒரு விவசாயம் மாதிரி பண்ணிக்கிட்டு வராங்க தெருவில். ப்ளஸ் சிசிடிவி எல்லா இடத்துலையும் இருக்குது. அதனால் இந்த நாய்க்கடியெல்லாம் தெரிய வருது. இப்போ தான் ஏற்கனவே நிறைய பேரை கடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வருஷத்துக்கு 80 லட்சம் பேரை நாய் கடிக்குது. 80 லட்சம் பேருன்ட்டு நீங்கள் 2000 ரூபா போட்டிங்கன்னா 1600 கோடி ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வேக்சின் வாங்குறீங்க. இதில் சம்பாதிக்கிற ஒரு குழுமம் வந்து இப்போ யூகேலேருந்து வந்து இந்தியாவில் வேலை செஞ்சுட்டு இருக்கு, ஊட்டியில் இருக்காங்க. அவங்களுக்கும் மேனா காந்திக்கு நல்ல தொடர்பு இருக்குது. ஸோ இந்த பிஸ்னஸில் அவங்களுக்கும் பங்கு இருக்குது. மேனா காந்தி, இந்த ப்ளூ கிராஸ், இவங்களுக்கு பெரிய பங்கு, இவங்களுக்கு துட்டு வருது. நாயை கருத்தடை பண்ணுறதோ, நாய்க்கு ஊசி போடுறதோ. ஸோ மிருக நல ஆர்வலர்கள்லாம் ஏமாற்றப்படுகிறார்கள். இது இன்னொரு சான்று. என்னென்னா, அவங்க மேலேருந்து யாரெல்லாம் அவங்கள மிஸ்கைட் பண்ணுறாங்களோ, மேனா காந்தியாக இருக்கட்டும், ப்ளூ கிராஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த ஊழலில் பங்கு இருக்கிறது. இந்த நாய்கள் தெருவில் இருப்பது அவங்களுக்கு ஆதாயம் இருக்கிறது. அதனால் அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், இத்தனை வீடியோவில் இத்தனை குழந்தைங்க செத்துருக்காங்கம்மா, வாரத்துக்கு ஒரு குழந்தை செத்துக்கிட்டு இருக்கு. அதுவும் நாய் எங்களை மாதிரி ஆளுங்களை கடிச்சா ஹைட்டுக்கு காலை தான் கடிக்கும். சின்ன குழந்தைக்கு மூஞ்சியே பிச்சிருது. அதுவும் ஒரு பெண் குழந்தைக்கு மூஞ்சை கிழிச்சி எடுத்துச்சுன்னா நாளைக்கு அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகுமா? அந்த அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு எவ்வளோ ஒரு ட்ராமா பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அவங்க மனநல. ஸோ இது this things we don't understand. இப்போ வீட்டு நாய் வந்து கடிச்சிருது, பையனை வாயில் கடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன ஸ்கார் இருக்கும். அதே நேரத்தில் பிடிச்சி குதிரை எடுத்துருச்சுன்னா லைஃப் லாங் அந்த ஸ்கார் இருக்கும்ல, ஒவ்வொரு வாட்டி மூஞ்சி பார்க்கல் கண்ணாடியில். ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் அவங்க. இத்தனை குழந்தைகள் இறக்குது. ஓகே, இந்த புரிதல் வந்து மக்களுக்கு வரும். இதுதான், இதனால தான் இந்த விஷயம் வந்து பெருசாக பூதகரமாக கிளம்புது. இதே நேரத்தில் இந்த மிருக நொல்ல ஆர்வலருக்கு பாருங்கள், அன்றைக்கி வந்தால் எல்லாம் BMW ஆடியில் வந்து இறங்குறாங்க. இவங்க நாயை பார்க்கறது கிடையாது. இவங்க அந்த கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற நாய், சோறு போடுற நாயை தவிர மற்ற நாயை பற்றி இவங்களுக்கு தெரியாது. இவங்களை கொண்டு போய் நைட்டில் ஸ்ட்ரீட்டில் விட்டால் இவங்களையும் பிடிக்கிற நாய். மிருக நொல்ல ஆர்வலர்களுக்கு மேனகா காந்தி இந்த சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் நடக்கல, 4 சீனியர் கவுன்சிலர் நடத்துகிறாங்க. ஒருத்தர் அபிஷேக் மனு சிங்வி, இன்னொருத்தர் கபில் சிபல், இன்னொருத்தர் சித்தார்த் லூத்ரா, சித்தார்த் தவே. ஆளுக்கு ஒரு வாட்டி கோர்ட்டுக்குள்ளே வந்துட்டு போகிறதுக்கு 50 லட்ச ரூபா, 2 கோடி ரூபா பே பண்ணியிருக்காங்க அன்றைக்கி. இப்போ இந்த ஆட்டோ ஓட்டி குழந்தை செத்து போச்சு, இந்த அப்பாவால் போய் நிற்க முடியுமா அந்த கோர்ட்டில்? அவரால் ஒரு வக்கீலை வைக்க முடியுமா இவங்களுக்கு ஈக்குவலாக? இல்லை அந்த அந்த 3 நாய் கடிச்சு குதறனுச்சு அந்த அப்பாவால் போய் நிற்க. ஸோ அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனை. இதை வந்து அட்ரஸ் பண்ண வேண்டியது அரசியல் அமைப்புகளின் கடமை, அரசியல்வாதிகளின் கடமை. கோர்ட் முதல்ல அது 2 ஜட்ஜஸ் சொன்னாங்க. ஒருத்தர் வந்து மகாதேவன் சென்னையிலேருந்து போனவர் தான், நாய்களை அப்புறப்படுத்த வேணும், ஒரு நாயை பிடிச்சிங்கன்னா திரும்ப ரோட்டில் விடக்கூடாது, திரும்ப காப்பகத்திலே வைங்க, எல்லா நாயும் அப்புறப்படுத்துங்கன்னு கரெக்டாக சொன்னதை இவ்வளோ ப்ரெஷர் வந்தனால இந்த கோர்ட் சொல்லுது இல்லை தெருவில் இருக்கட்டும், கடி நாயெல்லாம் அகற்றுங்க அப்படின்னு. பட் இது தீர்வாகாது. இதே கோர்ட் வந்து நாளைக்கு எல்லா நாய்களையும் 3 வருஷம் உங்களுக்கு டைம் தரேன், கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றுங்கன்னு சொல்ல வேண்டியிருக்கும். ஏன்னா மோடி வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருக்காரு WHOக்கும் யுனெஸ்கோக்கும், 2030 இந்த ரேபிஸ் தொற்றே இந்தியாவில் இருக்காதுன்னு. ஸோ ரேபிஸ் தொற்றே இல்லாமல் இந்தியா இருக்கணும்னா தெருவில் நாயே இருக்கக்கூடாது. அதுக்கு இன்னும் 5 வருஷம் தான் டைம் இருக்குது. இன்றைக்கி ஆரம்பித்து 3 வருஷத்தை எல்லா நாயும் அப்புறப்படுத்தினா ஒழிய அந்த கமிட்மெண்ட்டை நீங்கள் மீட் பண்ண முடியாது.